உங்களுக்கு ஆதரவாக இருப்பார் கை பிடிச்சி சொல்லுங்கள் பக்கத்தில் கை பிடிச்ச சொல்லுங்கள் இருப்பார் நெஞ்சில் கைவிடுங்க சேர்த்திலையும் கத்த எனக்கு ஆதரவாக இருப்பார் மனிதனுக்கு அவரது பிள்ளைகள் உற்ற உறவினர் சிதை இனர்கள் இன்று இருப்பது இயல்பு இவர்களுக்கு ஆதர்கள் தான் ஆணர்கள் எல்லாம் தற்காலிக மாத்திரம் தான் நிரந்தரம் கிடையாது ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆதரவு நிரந்தரமானது எனவே தான் அவர் இந்த செப்டம்பர் மாதத்தில் நமக்கு சொல்லுகிறார் சேரேலின் கத்த உங்களுக்கு ஆதரவாக இருப்பார் பறந்து காக்கிற பட்சியை போல இந்த பட்சி பறவைகள் எல்லாம் தன்னுடைய முட்டைகள் தன்னுடைய குஞ்சிகள் இவ இருக்கிற இடத்துல சுற்றி சுற்றி வர ஏன்னா அதுக்கு ஏதோ ஆபத்து வந்துடுமா அதை யாரை எழுத்துருவாங்களா திருடிருவாங்களா அதுக்கு மேல அது அவ்வளவு பாசமா இருக்கு ஒரு சரியான நல்ல அறிவில்லாத பறவை இப்படி தன்னுடைய முட்டைகளையும் குஞ்சுகளையும் பறந்து காக்கிறது போல ஆண்டவராய் அவரை போல உங்களையும் என்னையும் சிருஷ்டித்து இருக்கிறார் நம்மையும் அப்படி காப்பாரு நீங்க நம்பணும் சுவாசிக்கணும் அப்போ இந்த மாதம் முழுதும் உங்களே காப்பார் உங்க பிள்ளைகள காப்பார் உங்க தொழில் விதிப்பார் இந்த மாதம் முழுதும் மூன்று விதிப்பார் முதல்ல ஒரு பாதுகாப்பு தராரு இரண்டாவது நம்மை தப்பாரு மூன்றாவது கனப்படுத்தி உயர்த்துகிறார் ஒரு மனுஷன் இந்த மூன்று ரொம்ப முக்கியம் தப்பப்படுகிறார் காக்கிறார் கனப்படுத்தி உயர்த்துகிறார்